இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் அன்பான நேயர்களே, மீண்டும் இந்த அரங்கம் நிறைந்த அன்பான குழந்தைகளோடும் ஆளுமை நிறைந்த மனிதர்களோடும் சேர்ந்து உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அறம் செய் மாதா தொலைக்காட்சியினுடைய அதிமுக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக குறிப்பிட்டு சொல்லணும்னா, குழந்தை வளர்ப்பில் பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் இந்த சமூகத்தினர் எல்லாருமே சேர்ந்து எப்படி ஒரு குழந்தையை வளர்த்தெடுக்கணும் என்பதை பற்றி ரொம்ப ஆழமா சிந்தித்து அதை செயல்படுத்த எண்ணற்ற கேள்விகளுக்கு விடை பெறுகிற ஒரு அற்புதமான களம் இந்த அறம் செய் களம். மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறோம். கடந்த வாரங்களில் நீங்கள் வேற ஒரு டாப்பிக்கில் ரொம்ப சுவாரஸ்யமாக என்னென்ன விஷயங்கள் இருந்ததுன்றது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருப்பீங்க, மற்றவர்களோடு பகிர்ந்திருப்பீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறோம், மாதா தொலைக்காட்சியில் இந்த நிகழ்ச்சி மிக மிக அழகான ஒரு நிகழ்ச்சியாக, இது மக்களுக்கு தேவையான நிகழ்ச்சி என்பதனால அது பிரைம் டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதி முக்கியமான ஒரு நேரத்தில் அதை ஒளிபரப்பு செய்துட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய நினைவுபடுத்தலுக்காக ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை மாலை ஏழு முப்பது மணிக்கும், அதனுடைய மறு ஒளிபரப்பு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி மற்றும் ஒவ்வொரு புதன்கிழமையும் மாலை ஐந்து மணிக்கும் அதை ஒளிபரப்பு செய்கிறாங்க. பார்த்து பயன்பெறுங்கள். ஒருவேளை நீங்கள் வந்து தொலைக்காட்சியில் பார்க்க முடியல அப்படின்னா கவலைப்படாதீங்க. நம்ம ஜீவஜோதி கம்யூனிகேஷன் அதனுடைய யூடியூப் சேனலை போய் பார்க்கலாம். மாதா டிவியில் இருக்கிற யூடியூப் சேனலும் நீங்கள் போய் நிகழ்ச்சியை பார்க்கலாம். பகிர்ந்து கொள்ளுங்கள் நல்ல செய்தியை. மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அன்பான நேயர்களே, நல்ல ஒரு தலைப்போடு இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் அது. குழந்தைகள் சார்ந்த நிறைய செய்திகளை நம்ம பார்த்தாலும் இப்போ எடுத்திருக்க இந்த தலைப்பு எப்படின்னா, குழந்தைகளை மிக மிக அக்கறையோடு வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிற பெற்றோர்களுக்கும், நல்ல ஒரு குடிமக்களை இந்த சமூகத்திற்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற அவர்களை உருவாக்குகிற ஆசிரியர்களுக்கும், ஐயோ நாளைய சமுதாயம் நல்லபடியா இருக்கணுமே நினைக்கிற மற்ற சமூகத்தினருக்கும் ஏற்ற வகையில ஒரு அற்புதமான தலைப்பு. எஸ், குழந்தைங்களுடைய உரிமைகளும் சட்டங்களும். இது வந்து அப்படியே ஒரே லைன்ல முடிஞ்சிரும் கேட்பதற்கு. ஆனா இதுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்கு, நிறைய பேச போறோம். மீண்டும் உங்கள் அன்போடு ஒரு பெரிய ஆதரவோடு இந்த நிகழ்ச்சியினுடைய நடுநாயகமா இருந்து இந்த நிகழ்ச்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பான மருத்துவர் திருமதி ஷில்பா டெரன்ஸ் அவர்களை ஒரு பெரிய கைத்தட்டோடு வரவேற்போம். Welcome doctor, வாங்க.
ரொம்ப மகிழ்ச்சியாக எப்போ பார்த்தாலும் இந்த டாபிக் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்க்கணுமே டாக்டரோட முகத்தை, ஆஹா சூப்பர் டாபிக்டா, ம் பேசி தள்ளுவோம். அதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு கன்சர்னோட அந்த செய்தியை எல்லாரும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் நான் இது சொல்கிறேன்னா, ஒவ்வொரு முறையும் இந்த டாப்பிக்கை வந்து அந்த காயின் பண்ணுறதே வந்து டாக்டர் தான். அதனால் இந்த பெருமை அவர்களுக்கு தான் சேரும். ஓகே டாக்டர், உங்களோட இடத்துக்கு போயிடுங்க, நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். அன்பு நேயர்களே, நம்ம இப்போ தலைப்புக்குள்ளே போக போகிறோம். குழந்தைகளுக்கான உரிமைகளும் அந்த சட்டங்களும். நம்ம குழந்தைங்க தங்களுடைய வாழ்க்கையில் இந்த சட்டங்கள், நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அழகாக வகுத்து தந்திருக்கிற அந்த வழிமுறைகளை பின்பற்றி எப்படி வாழணும், எந்த மாதிரிலாம் அவங்களுக்குரிய அந்த சட்டங்கள் இருக்குது, அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு விஷயம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத தெரிந்து கொள்வதற்கும், அதே நேரத்தில் தவறையும் எந்த தவறும் செய்யாமல் இருப்பதற்கான ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை ரொம்ப அர்த்தமுள்ளதாக நிகழ்ச்சியாக மாற்றுவதற்கு நாங்கள் வந்து இந்த நீதித்துறை சார்ந்த சிறப்பான வல்லுநர்களை அழைத்து வந்திருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய தொலைக்காட்சிகளில் இது மாதிரி குழந்தைகளுக்கான இந்த சட்டங்களை பற்றி பேச, அந்த உரிமைகள் மற்றும் அந்த சட்டங்களை பற்றி பேசுவது என்பது எனக்கு தெரிந்து இதுதான் முதன்முறையாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அதுவும் அழகான ஒரு அதிக அனுபவம் வாய்ந்த, அதே சமயத்தில் புதிதாக அந்த நீதித்துறைக்கு சென்றவர்களும் சரி, பல காலம் பல நிலைகளில் பொறுப்புகளில் அந்த நீதித்துறையில் தங்களுடைய அனுபவங்களை பெற்றிருக்கிற ஒரு பெரிய ஆளுமைகளை நாம் இப்பொழுது அறிமுகப்படுத்த இருக்கிறோம். எனவே அன்பான குழந்தைகள் சார்பாக மற்றும் இந்த நிலையத்தின் சார்பாக, டாக்டர் உங்களுடைய சார்பாக வந்திருக்கிற நீதித்துறை ஆளுமைகளை அன்போடு நாம் வரவேற்போம். Welcome, welcome. எனக்கு என்னமோ இப்போ நான் வந்து ஹைகோர்ட்டில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வருதா? எல்லாரும் அப்படியே பயங்கரமாக வந்திருக்கிறாங்க. சிஸ்டர்லாம் இப்போ பேசுகிற வரைக்கும் நார்மல் சிஸ்டராக இருந்தாங்க, திடீர்னு இப்படி திரும்பணும்னா ஒரு டிரான்சிஷன், சட்டுன்னு கோட்டை போட்டு நல்ல வேலை அந்த கவுனுக்குன்னு போட்டு வந்துருப்போம்னு நினச்சேன் நான். அந்த பொறுப்புணர்வோடு வந்திருந்து நீங்கள் வந்து நிறைய கருத்துக்களை பேச போகிறீங்க அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். நிச்சயமாக பெரிய பயனுள்ள நிகழ்ச்சி அது அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உங்களை பற்றியான ஒரு அறிமுகம் சொல்லுங்கம்மா.
என்னுடைய பேர் ஜெனிஃபர் புஷ்பலதா. நான் குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் கடந்த நாற்பது வருடமாக பணிபுரிந்து கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்பதாக ஓய்வு பெற்று பின்பதாக அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எனக்கு வந்து ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டில் மெம்பர் ஆஃப் ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டுங்கிற ஒரு பொறுப்பை கொடுத்துக்கிறாங்க. நான் இப்போ வந்து ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு மெம்பராக கடந்த மூன்று வருடமாக அதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த நாற்பது வருடமும் குழந்தைகளோடையே நான் வந்து என்னுடைய பணியை நான் செய்துட்டு வரனால இந்த குழந்தைகளுக்கான சட்டத்தில் அந்த குழந்தைகளை நம்ம எப்படி சரி பண்ணி அவங்கள வந்து நல்ல வழிக்கு கொண்டு வரணும், அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, என்ன பராமரிப்பு இருக்குது என்பதை பற்றி இப்போ இந்த ஆழமாக இந்த இடத்துல நான் பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு மிகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொள்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. நான் தான் ஆரம்பத்தில் சொன்ன நிகழ்ச்சியில் அனுபவம் அதிகம். அதை கூட இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய பெருமையாக இருக்குது. உங்களுடைய அனுபவம் தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை ரொம்ப அழகாக அலங்கரிக்க போகுது. So welcome madam, welcome. அதாவது ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் மேடம் அவர்களுக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு துறை அது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து மிக விசித்திரமானது. ரொம்ப கண்ணும் கருத்துமாக அண்ணல் அம்பேத்கரனுடைய தலைமையில் நிறைய நிபுணர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நமக்கான உரிமைகளையும் அந்த வழிமுறைகளையும் அழகாக டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்னா எல்லாருமே டப்பு டப்பு டப்புன்னு வார்த்தைகள்லாம் சொல்லுவோம். பேசுவதற்கு உரிமை, வாழ்வதற்கு உரிமை, சமத்துவ உரிமை, ம வழிபாட்டு உரிமை என்ன நிறையா எழுதுதல் உரிமை அப்படின்னு நிறைய பேசிட்டே இருப்போம். நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னா, குழந்தைகளுக்கான சில சட்ட வரவுகளை அழகாக வந்து டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுடைய பாதுகாப்பு சார்ந்த, வாழும் உரிமை சார்ந்த, கல்வி உரிமை சார்ந்த, நீங்க உங்களுடைய நினைத்ததை பேசுவதற்கான சார்ந்த, அதே சமயம் உங்களுடைய மனநிலையை உங்களுடைய மனநிலையை பாதுகாக்கிற சார்ந்த, இது மாதிரி நிறைய உள்ளடக்கங்கள் கொண்ட சட்டங்கள் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. அதெல்லாம் நாமெல்லாம் ஆ தம்பி அப்படியா இதெல்லாமா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசனையில இப்போ போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? இதெல்லாம் எங்களுக்கு சொல்லவே இல்லை. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அன்பான நேயர்களே, நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதில் ரொம்ப அழகாக மேடம் சொன்னாங்க, ஜுவினல் ஜஸ்டிஸ் ஜேஜே ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு துறையும் கூட அது. நம்ம அதை நிறைய ப அதை பற்றி பேச போகிறோம். நமக்கு அதில் நிறைய விழிப்புணர்வும் உண்டு. அதில் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓவர் டு மேடம், சொல்லுங்கள் நீங்கள்.
I'm practising இன் நான் கோயம்புத்தூர் கோர்ட்டில் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் பேர் மேரி Veronica. We are family of லாயர்ஸ்ன்னு சொல்லணும். நான் வந்து ஃபஸ்ட்டு லாயர் ஆகும்போது எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு அட்வொகேட் ஆனது நான். பட் நான் வந்ததுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய ரெண்டு குழந்தைங்களுமே அட்வொகேட்டாக இருக்காங்க இப்போ. ஸோ
இது ஒரு வக்கீல் குடும்பம்.
இது ஏன் சொல்கிறேன்னா, இதை மாதிரி நான் சர்ச்சில் இருக்கும்போது மதுரை ஹைகோர்ட்டில் இருக்கிற ரெண்டு அட்வொகேட்ஸ் வந்து என் ஸ்கூலுக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ண வந்திருந்தாங்க. நம்மளோட பேசிக் ரைட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக. அவங்கள பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி, அதாவது அவங்க நிறைய நம்ம கிறிஸ்டியன் சர்ச்சுக்காகவும் சர்ச் சார்ந்தவங்களுக்காகவும் நிறைய பெனிஃபிட்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் சொசைட்டிக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னா அது ரொம்ப திறமையாகவும் நல்லா பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா ஒரு அட்வொகேட்டாக இருந்து நம்மளால் பண்ண முடியும்னு நினச்சேன். ஸோ அந்த ஃபீல்டை நான் சூஸ் பண்ணேன். ஸோ இன்றைக்கி இங்கே வந்திருக்க குழந்தைங்களும் வந்து லா படித்தா, அதாவது ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறதுக்காக இல்லை, சட்டங்கிறது வந்து எல்லாரும் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு ஒரு இது ஒரு பாலமாக இருக்கும் இந்த ப்ரோக்ராம்னு நினைக்கிறேன்.
அப்படியே கேரியர் கவுன்சிலிங்கும் கொடுத்துட்டு போயிடுவாங்க போல இருக்கு மேடம். எக்ஸாம் நியர்பை வந்துட்டு இருக்குதுல, யாரா டுவெல்த் இருக்கீங்களா? இருக்கீங்களா? ஓகே, நோட் பண்ணீங்க மேடம், பார்த்துங்க நீங்கள். ஓகே, போகும்போது யாரோ ஒருத்தரை பிடிச்சிக்கிங்க. என்ன ஸ்பெஷலைஸ்டு உங்களுடைய ஏரியா? நிறையா இது சொல்லுவாங்க, கிரிமினலாக இருப்பாங்க அந்த மாதிரிலாம்.
பியூர்லி சிவில், பட் இப்போ வந்து எக்ஸ்க்ளூசிவாக சிவிலுங்கிற மாதிரி எந்த கேஸும் வரதில்லை.
ஓ சரி,
இப்போ ஒரு ஃபேமிலி டிஸ்பியூட் வந்தால் கூட அது வந்து கிரிமினலைஸ் ஆகிடுது. டொமஸ்டிக் வயலன்ஸோ அந்த மாதிரி ஏதாவது வந்தால் அது அதனால இப்போ எக்ஸ்க்ளூசிவாக கம்பார்ட்மெண்டலைஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண முடியறதில்ல சிவில். பட் மெயின்லி வந்து நான் ஃபேமிலி கவுன்சிலிங், ஃபேமிலி ஓரியன்ட் சில்ட்ரனோட வெல்ஃபேர் அதையும் இருக்கிற cases நடக்கும்.
Okay madam, okay madam, ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் வந்திருந்தது. ஒரு பெரிய கைத்தட்டலோடு அவங்கள வரவேற்றலாம். Thank you sister. வழக்கமாக அருட்சகோதரிகளை வந்து ஆலயத்தில் பார்க்கிற இந்த நேரத்தில் நிறைய ஆசிரியர்கள் இருப்பாங்க, மருத்துவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப அதிசயமாக அது என்னன்னு தெரியல, இப்போ எல்லா காங்கிரிகேஷன்லையும் ஒரு டாக்டர் அனுப்பிடுறாங்க, ஒரு வக்கீல் அனுப்பிடுறாங்க. பட் நீங்கள் ஆஸ் ஏ என்ன சொல்கிறது, ரிலீஜியஸாக இருக்கிற நீங்கள் எப்படி இந்த வக்கீல் இந்த இந்த வழக்கு இதுக்குள்ளே வந்தீங்க?
முதல்ல என்னோட பெயர் சகோதரி அமல விண்ணரசி. நான் வந்து ஆக்சுவலாக பிஎஸ்சி பயோடெக்னாலஜி முடிச்சிருந்தேன். அப்புறமாக தான் வந்து அந்த லா மேலே எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. மக்களுக்கு வந்து சேவை செய்கிறதுல இதுவும் ஒரு வழி. இது வந்து லா மூலமாக வந்து நிறையாவே மக்களுக்கு உதவி செய்ய முடியும். அந்த சட்டங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டா மற்றவங்களுக்கு சரியாக இன்னும் சொல்லித்தர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அதனால தான் நானுமே லாவை வந்து சூஸ் பண்ணேன், படித்தேன். அதனோட முக்கியத்துவத்தையும் அதனோட பெருந்த மீன்ஸ் அதனோட பெரிய அளவில் எவ்வளோ தூரம் வந்து சமுதாயமும் நம்மளுக்கு மக்களுக்கு எவ்வளோ பெரிய சட்டத்திட்டங்களை வகுத்துருக்குது, அது எவ்வளோ தூரம் நமக்கு வந்து உதவி செய்யுது அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை நான் தெரிஞ்சுக்கிட்டதை மக்களுக்கு தெரிவிக்கணும். அவங்க பா அவங்க சைடில் நின்று அவங்களுக்கு எப்போ வந்து உரிமைகளும் கடமைகளும் மறுக்கப்படுதோ அதுக்காக நான் உழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ஃபீல்டில் சூஸ் பண்ணேன். அதுக்கு ரொம்ப சந்தோஷமும் படுறேன். ஸோ நான் இப்போ ரைட் now வந்து நம்ம கோயம்புத்தூர் கோர்ட்டில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கடந்த ஒரு ஆறு மாதமாக தான் நான் வந்து உள்ள ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் நான் வந்து ஜஸ்ட் வந்து எல்எல்எம் டாக்ஸேஷன் முடிச்சிருக்கிறேன். அதனால எனக்கு அதிகமாக வந்து கோர்ட் விஷயத்தில் வந்து அதிகமான எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. But then I have study, நான் படிச்சிருக்கிறேன். படித்ததை வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ அந்த கருத்துக்களை தான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். அதுக்காகவும் வந்திருக்கிறேன்.
ஸோ ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்திருக்கீங்க, அப்போ நிறைய தெரியும் சிஸ்டர் சிஸ்டருக்கு.
எஸ்.
இன்னும் அங்கே இந்த புக்கில் அந்த இடத்துல அப்படின்னு கரெக்டாக சொல்லுவீங்க. ஸோ welcome sister, ரொம்ப அருமையாக உங்களுடைய வருகை நீங்கள் நல்லா சிறப்பாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். அடுத்ததா சகோதரி சொல்லுங்கள்.
என்னோட பேர் ஸ்டெஃபினா ரோஸ். நான் டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி கோயம்புத்தூரில் ஸ்பெஷல் பேனல் அட்வொகேட்டாக இருக்கிறேன். மெயினாக குழந்தைங்களுக்கு, அதுக்கப்புறம் விமென் பெண்களுக்கு, அதுக்கப்புறம் சீனியர் சிட்டிசன்ஸ், இவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ லீகல் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறேன். கன்சல்டேஷன்லேருந்து ஃபைலிங், கேஸ் ஃபைலிங்லேருந்து எல்லாமே ஃப்ரீ.
ஃப்ரீ. ஓ குட், மேம், பயங்கரம், பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க.
முக்கியமாக தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு எல்லாமே free of cost.
Very good, very good. மிக உயர்ந்த பணி செஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் இங்கே இருப்பது எங்களுக்கு பெரிய பெருமை தான்.
அதுக்கப்புறம் schools காலேஜஸ்க்குலாம் நம்ம லீகல் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம் முக்கியமாக.
Thank you, thank you. So welcome பண்ணுங்க அவங்களையும். அருமையா, சூப்பர், thank you. ஒரு அழகான ஒரு ஆளுமைகளை இங்கே நம்ம பார்த்துட்ருக்குறோம். உண்மையிலேயே எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு கன்ஃபார்ம், இந்த இந்த வரப்போகிற எபிசோட்ஸ் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக அதே சமயத்தில் ரொம்ப பயனுள்ள விதமாக அமைந்திருக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அன்பான நேயர்களே, நீங்கள் உங்களுக்கு தெரியும், அறம் செய் நிகழ்ச்சி நிறைய பேர் வெளியில் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இல்லை, டாக்டர் அடிக்கடி சொல்லுவாங்க, நாங்கள் நிறைய போகிற இடங்களெல்லாம் நிறைய பேர் சொல்கிறது தான், ஒரு நல்ல நிகழ்ச்சிங்க, உண்மையிலே ஒவ்வொரு எபிசோடுமே வந்து எங்களுக்கு அவ்வளோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது, நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறேன். நாங்கள் இப்போ அதை வந்து வெளியே போய் பேசுகிறோம் அப்படிம்போது மற்றவங்க கேட்குறேன், உனக்குலாம் இது எப்படா தெரிஞ்சிச்சுன்னு, நாங்கள் அறம் செய் பார்க்குறோம்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த அளவிற்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியும் இந்த தலைப்பில் தொடங்க இருக்கிறோம். அதை அப்படியே தொடர்ந்து எத்தனை வாரங்கள் வருதோ அத்தனை வாரம் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். நம்ம குழந்தைங்களுக்கு இது பயனுள்ள பயனுள்ளதாக அமைந்து இருக்கும் என்ற நம்பிக்கையில், இவங்க இல்லைன்னா இப்போ நம்ம நிகழ்ச்சி கிடையாது. அதனால் நம்ம குழந்தைங்க இன்னைக்கு இந்த அரங்கத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிற இந்த குழந்தைகள், இவங்க இல்லைன்னா இந்த நிகழ்ச்சியே கிடையாது. ஏன்னா இவங்களை மையப்படுத்தி தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. அதனால் அவர்களை பற்றிய ஒரு சுய அறிமுகம் இதோ பார்த்துடலாம். சொல்லுங்கம்மா.
என் பேர் பிரின்சிடேன். நான் இடையர்பாளையம் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
குட். என்ன படிக்கிறீங்க?
Twelfth standard.
Twelfth. ஆ, அதை சொல்லிடுங்க.
என் பேர் ஹரிணி. நான் வெங்கிட்டாபுரம் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நானும் டுவெல்த் தான் படிக்கிறேன்.
நீங்கள் எப்படி ஒன்றாம் கிளாஸ்லேருந்து இப்படி தான் பேசுவீங்களா? சூப்பர். ஆ.
என் பேர் எமிலி. நான் வந்து சோமையனூர் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் லெவன்த் படிக்கிறேன்.
லெவன்த், ஓகே. ஆ.
என் பேர் மரியா. நான் லெவன்த் படிக்கிறேன். எடையார்பாளையம் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
என் பேர் மிர்ஸ்லி பிரபா. நீலாம்பூர் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். லெவன்த்.
என் பேர் அலிஷா பிரார்த்தனா. சென்னையிலேருந்து வரேன். லெவன்த்.
என் பேர் சார்லிகா. நான் திருப்பூர்லேருந்து வரேன். லெவன்த்.
என் பேர் ஹரிஷ்மா. நானும் லெவன்த் தான் படிக்கிறேன். I'm from Karur.
என் பேர் அலிம் பிரிட்டோ. ஆர்எஸ் வந்து கோயம்புத்தூர், டுவெல்த் ஸ்டாண்டர்ட்.
என் பேர் பிரிட்டோ. நான் வந்து கணுவாயிலேருந்து வரேன். டுவெல்த்து.
நீ அருண் பிரிட்டோ, நீ பிரிட்டோ. ஓ, அவன் ஆல்வின் பிரிட்டோவா? ஆக மொத்தம் பிரிட்டோ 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 ஸ்கொயர். ம், ஓகே. அடுத்தது.
என் பேர் பரணி. நான் வெங்கிட்டாபுரம் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
என்ன ராஜா ஆச்சு கைக்கு?
சைக்கிள்லேருந்து கீழே விழுந்து.
என்னமோ பார்த்துருங்க. Okay, good.
என் பேர் அட்டன் ஃபிலிப்ஸ். நான் டிவிஎஸ் நகர்ல இருந்து வரேன். டென்த்.
என் பேர் கெவின். பிஎன் புதுலேருந்து வரேன். லெவல்த்.
Super, very good.
மரியே வாழ்க. என் பேர் ஆல்வின். நான் லெவன்த்து படிக்கிறேன். இடையார்பாளையத்துலேருந்து வரேன்.
என் பேர் ஜாஃபோ பேட்ரிஷியா. சுந்தராபுரத்துலேருந்து வரேன். Ninth standard.
என் பேர் ஏஞ்சல். நான் போத்தனூர்லேருந்து வரேன். நைன்த்து படிக்கிறேன்.
Very good, super. இப்போ உங்களை கை தட்டுறது யாரு? நீங்களே கை தட்டுறீங்க. எல்லாம் கை தட்டு பார்க்கலாம். Welcome to the show. நல்லா ஒரு எந்துவா வந்திருக்கிறாங்க நம்ம பிள்ளைகள். ரொம்ப மகிழ்ச்சி. என்ன எதிர்பார்ப்போட அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க? என்னன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க உங்களை? யாராவது சொல்லுங்களேன் பார்க்கலாம். யாருக்குங்க தெரியும்? ஆள் இல்லை வாங்கன்னு சொன்னாங்க. அப்படியா? என்ன சொன்னாங்களா?
எதுவுமே சொல்ல, டாப்பிக்கே இல்லை. ஃபாதர்ஸ் கிட்ட கேட்டால் ஃபாதர்ஸ்க்கும் தெரியாது அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம கேட்டிசம் கிளாஸ் மாதிரி ஏதாச்சும் கேள்வி தான் கேட்பாங்க, சரி டென் கமாண்ட்மெண்ட்ஸ் ஏதாச்சும் கேட்பாங்க அப்படின்னு நினச்சி வந்தோம். பார்த்தா இங்கே அறம் செய் அப்படின்ற ப்ரோக்ராம் அப்படின்னு இப்போ தான் இங்கே வந்து தான் தெரியும் உங்களுக்கு.
ஓ, பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு.
இங்கே வந்ததுக்கு ஆ, இங்கே வந்து பார்த்தோன்னே தான் தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோன்னே தான் டாபிக் என்னன்னே தெரிஞ்சுச்சு. இந்த மாதிரி ஜட்ஜ் இது லாயர்ஸ் வருவாங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு அரசியல் சார்ந்த ஏதாச்சும் ஒரு கேள்வி இருந்துச்சா, இந்த மாதிரி சமூகத்தை சார்ந்த ஏதாச்சும் ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா அதை அவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு இங்கே வந்து தான் எனக்கு தெரிஞ்சுச்சு.
வேற யாராவது என்ன ஒரு மாதிரி என்ன ஐடியா இருந்துச்சு உங்களுக்கு?
Nothing, nothing. Okay, இப்போ இந்த டாபிக் சொன்ன உடனே என்ன தோணுச்சு உங்களுக்கு? குழந்தைகளுக்கான சட்டங்களும் உரிமைகளும் சட்டங்களும் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணுது டக்குன்னு? நான் வாய் திறக்க மாட்டேன், எபிசோடு முடிவு வரைக்கும் வாய் திறக்க மாட்டேன், வேலைக்கே ஆகாது. என்ன தோணுச்சு சொல்லுங்களேன். இப்போ அழகாக தம்பி சொன்னான், நான் வந்தேங்க எனக்கு ஒன்றுமே தெரில, அப்படியே பிளாங்காக வந்தேன், பட் கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பேர்டாக வந்தேன், எப்படியாவது சரி இது ஒரு வந்து அதை கேட்டிசம் லெவலில் வருவாங்க அப்படின்ற மாதிரி வந்தேன். இங்கே வந்து பார்த்தது அறம் செய், ஓ இப்படி இது இந்த நிகழ்ச்சி தானு சொல்லி ஏதோ ப்ரிப்பேர் ஆனாங்க இல்லையா? அது மாதிரி இப்போ இந்த டாபிக் சொன்ன உடனே என்ன மனசில் தோணுச்சு? அது எதுவாக கூட இருந்துட்டு போகலாம், இதெல்லாம் ஒரு டாபிக்காடா அப்படி கூட உங்களுக்கு தோணி இருக்கலாம்.
குழந்தைங்க அப்படின்னு சொன்னீங்களா? குழந்தைங்களுக்கு சம்மந்தமானோடனே நாங்களாம் குழந்தைங்களா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்து.
செம செம, very good very good,
செம, very good, very good. ஆமா, point.
Because
நல்ல கேள், நல்ல விஷயம், சூப்பர் சூப்பர்.
Because இப்போ பார்த்தீங்கன்னா எயிட்டீனுக்கு மேலே இருக்கவங்க தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் இப்போ சிக்ஸ்த்துலேருந்தே இதாகிறனால அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மெச்சூர்டு ஏஜ் மாதிரி வரனால அது குழந்தைங்களா அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு.
இப்பதான் உனக்கே தெரியுது நாமெல்லாம் குழந்தைகள் கேட்டகரின்னு, அப்படிதானே?
நாங்களாம் குழந்தைங்க.
ஆஹா, சக்சஸ், ப்ரோக்ராம் சக்சஸ். ஆக அன்பான நேயர்களே, பார்த்து கொண்டிருக்கிற அன்பான குழந்தைகளே, அதை பத்தில பேச போறோம். யாரு எந்த வயசு வரைக்கும் வந்து குழந்தைகள் அப்படின்றத பத்திலாம் நம்ம பேச போறோம். வெரி குட், சூப்பர் கண்ணா, வெரி குட். நம்ம பாராட்டு, பெரிய கைத்தல் கொடுங்க தம்பிக்கு. குட். இப்ப தம்பி ஒன்று சொல்லியிருக்கான், நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து குழந்தையாகவே நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு வந்திருக்குன்னா நீ சொல்லுங்கண்ணா, என்ன உனக்கு தோணுச்சு?
சில்ட்ரனுக்குன்னு தனி லா இருக்குன்னு அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாது. நார்மலா எல்லாருக்கும் இருக்க லா தான் அப்ளை ஆகும் அப்படின்னு.
ராஜாத்தி, யாருக்கு மேல இல்லை, உனக்கு தெரியுமா?
இல்ல, எனக்கும் தெரியாதுங்க அங்கிள்.
ஆ ஓகே. ஸோ இந்த வேர்டு சொன்ன உடனே, டாபிக் சொன்ன உடனே சில்ட்ரனுக்கெல்லாம் லா இருக்குதா அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்க. சூப்பர், வெரி குட்.
ஆமா.
வேற வேற
நீங்க என்ன யோசிச்சீங்க? உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அண்டர் ஏஜ் இருக்கவங்கலாம் தப்பு பண்ணால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருப்பாங்கலாம் தெரியாது. அவங்க அவங்க சொன்னப்போ தான் புரிஞ்சுது, லைக் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறக்கும் லாயர்ஸ் இருக்காங்க, ஆக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு இப்போ தான் புரிஞ்சுது.
யூஸ்வலி பெரிய அடல்ட்டுக்கு தான் வந்து கோர்ட்டில் வந்து கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, வழக்கு நடக்கும், அவங்களுக்கு தான் வந்து வக்கீல்கள் வந்து பேசுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இருக்குமா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சிருக்கீங்க. ஆனால் இன்னைக்கு இருக்குது அப்படின்ற எண்ணம் வந்திருக்கு. சூப்பர். அந்த டாபிக்ல பட் உள்ளுக்குள்ள ஆழமாக நம்ம பார்க்கலாம் இன்னும் அதிகமாக. அதாவது தம்பி அழகாக ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்க, எடுத்த உடனே, ஏங்க குழந்தைகளுக்கான சட்டங்களும் உரிமைகள் சொல்லி நம்மளே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு பெரிய ஒரு ரியலி ஆக்சுவலி இப்போ நம்ம வந்து எல்லாரும் அப்படி ஒரு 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 தப்பான ஒரு எண்ணத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு என்னன்னா, ஒருவேளை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் இதே கேள்வி அவங்களுக்கு இருக்கும், இது சில்ட்ரனுக்கு தகுந்ததான். children அப்படின்றத எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரைக்கும் நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டம் நட வச்சிருக்குது, இல்லைன்னா ஐக்கிய நாடு சபைகள் வந்து என்ன அதை வந்து டிஃபைன் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்களேன்.
வெ- வெவ்வேறு சட்டங்களில் வெவ்வேறு கேட்டகரிஸ் இருக்குது சார். இப்போ வந்து செவன் இயர்ஸ் வரைக்கும் we call them as doli incapacitated. அப்படின்னா ஏழு வயசு வரைக்கும் இருக்க குழந்தை என்ன பண்ணாலும் அது குற்றமாவோ தப்பாவோ எடுத்துக்காது. அப்புறம் seven to twelve next category. அது மாதிரி இருக்கவங்க தவறு செய்யும்போது அவங்களுக்கு அதோட புரிதல் இருக்கா, தெரிஞ்சு செய்கிறாங்களாங்கிற ஒரு கேட்டகரி. அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டட் சட்டங்கள் பார்த்தீங்கன்னா பதினாலு வ வயசு வரைக்கும் adolescent ஸ்டேஜ். இந்த ஃபோர்டீன் டு எயிட்டீன் நீங்கள் வந்து அப்ரெண்டிஸாலாம் ஒர்க் பண்ணுறாங்களே, இப்போ ஐடிஐ முடிச்சிருக்கவங்க இல்லை வந்து கேம்பஸ் செலெக்ஷனில் வரவங்க எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த period is also child, but அவங்களுக்கு உண்டான சட்டங்கள் வேறு. அப் டு எயிட்டீன் வந்து ஜென்ரல் கேட்டகரி. அதில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து முன்னாடி வந்து எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன்னு இருந்தது, பொண்ணுக்கு எயிட்டீனும் பையனுக்கு டுவெண்ட்டி ஒன்னும். அது இப்போ ஜென்ரல் டிஸ்பாரிட்டிங்கிறனால ரெண்டும் டுவெண்ட்டி ஒன்னு கொண்டு வந்திருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அப் டு எயிட்டீனே சைல்டு தான், எயிட்டீன் கம்ப்ளீட் ஆயிருக்கணும், அது வரைக்கும் நம்ம சைல்டு கேட்டகரியில் எடுத்துக்கிறோம். பட் டிஃப்ரெண்ட் லாஸ் வந்து டிஃப்ரெண்ட் ப்ரொபோர்ஷனேட்டில் அப்ளிகபிள் ஆகும்.
அவங்களுடைய அந்த அறிவுக்கு தகுந்த மாதிரி இல்லைங்களா?
இல்லை செய்கிற இல்லை க்ரைம்ஸ் பொ பொறுத்து ஒரு மாதிரி.
புரிதலு புரிதலுக்கு தகுந்த மாதிரி.
வேலைக்கு போனீங்கன்னா, அதாவது சைல்டு லேபர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஃபோர்டீன் இயர்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணக்கூடாது, அது சைல்டு. ஃபோர்டீனுக்கு மேலே ஒர்க் பண்ணலாம், பட் நீங்கள் ஹசர்டஸ் ஆக்குபேஷன் கொடுக்கக்கூடாது. அது அது ஒரு ஆர்டிக்கல், கான்ஸ்டியூஷனில் இருக்க ஒரு ஆர்டிக்கல் பொறுத்து. அதுவும் இந்த மாதிரி நிறைய பைஃபர்கேஷன் எப்படி வருதுன்னா முக்கால்வாசி கேஸ் லாஸ் தான். எதுவுமே வந்து nothing was delivered on a platter. ஏதோ ஒரு சமூக ஆர்வலர் இல்லைன்னா ஒரு அட்வொகேட் வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறனால இந்த டிஸ்பாரிட்டிஸ். அதே மாதிரி இப்போ வந்து முதல்ல பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க என்ன பண்ணினாலும் தப்பு இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது. அதில் அந்த சிக்ஸ்டீன் டு எயிட்டீனுக்கு இன்னொரு பைஃபர்கேஷன் கொண்டு வந்தாங்க, ஹீனியஸ் கிரைம்ஸாக இருந்தால் எப்படின்னு. அது மேடம் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை மாதிரி கேட்டகரைஸ் இருக்குது. ஸோ
ஓகே, ஈவன் அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம், தெளிவாயிடலாம். பதினெட்டு வயது வரைக்கும் அத்தனை பேருமே என்னது குழந்தைகள் தான். அதனால் அதை மைண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்படித்தான் இந்த சமூகமும் இந்த சட்டமும் உங்களை பார்க்கிறது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் மட்டும் கிடையாது, யுஎன்ஓ, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன், ஐக்கிய நாடுகள் சபையும் குழந்தைங்களுக்கான யூனிசெஃப் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே வந்து என்ன சொல்லியிருக்குன்னா உலகளாவி எல்லோருமே அந்த பதினெட்டு வயதுக்குரியவர்களை குழந்தைகளாகத்தான் பாவிக்க சொல்லியிருக்கு. அவங்கள குழந்தைகளாக தான் பார்க்க சொல்லியிருக்கு. மேடம் சொன்ன மாதிரி மேபி அங்கே வந்து இது மாறும், ஏழு வயசுல அந்த பன்னெண்டு வயசு பதினெட்டு வயசுன்ட்டு மாறும். ஸோ இதில் கிளியர் ஆகிட்டே இருக்குன்னு. இப்போ நீ என்ன, நீ யாரு?
நான் சைல்டு.
நான் ஒரு குழந்தை தான் நீ இல்லையா? ஓகே, இப்போ அதில் தான் பிரச்சனை வர ஆரம்பிக்குது நமக்கு. நம்ம நம்ம நான் குழந்தை கிடையாது, நான் வளர்ந்து விட்டேனே மம்மி, நான் வளர்ந்துட்டேனே மம்மி, அங்கே தான் பிரச்சனை. அங்கே தான் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாமல் அப்படியே நிறைய விஷயங்கள் போகுது. கடைசியில் எல்லாம் கொண்டு வந்து மேடம் எல்லாம் வந்து நீ உட்காந்துக்கிறாங்க. Okay, no problem. சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். யார் யாருக்கு குழந்தைகளுக்கான சட்டங்கள் இது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
POCSO Act,
Super, very good. என்ன அது அந்த POCSO?
safety of childrens.
Safety of children.
Childrens.
என்ன சேஃப்டி?
அப்யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக.
வேற அபியூஸ்லேருந்து மட்டுமா? தெரியல அது வரைக்கும். யா இத்தனை தெரியாம இருந்து நான் ஒருத்தையா சொல்லியிருக்கேன், அதை பார்க்க கூடாதா? வெரி குட், ஒரு பெரிய கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். வெரி குட் கண்ணா, very good, very good. Right, இப்போ அப்படியே ட்ரெண்ட்ல நீ இருக்கிற. இன்னைக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை மிக மிக வலியுறுத்தி சொல்கிற ஒரு விஷயம், எல்லா ஸ்கூல்லையுமே இந்த போக்சோ பற்றிய சுற்றுமடல் வந்திருக்குது. குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சட்டம் சொல்லி ஒரு நூற்றி இருபத்தி நாலு பக்கம் இருக்கிற ஒரு பிடிஎஃப் எல்லா ஸ்கூல் ஹெட் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷனுக்கு அனுப்பியிருக்கு. அதை நீங்கள் அந்த ஸ்கூலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும், அந்த பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை பற்றி பேசணும். அன்பான நேயர்களே, அறம் செய் நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கான சட்டங்களும் அவருடைய உரிமைகளும் பற்றி நிறைய பேசிகிட்டே இருக்கிறோம். நிறைய கருத்துக்கள் அப்படியே சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. குழந்தைகளும் ஆர்வமாய் கவனிக்கிறாங்க, கேள்விகள் எழுப்புறாங்க. அதற்கு தகுந்த பதில்களை சரியான நேரத்தில், சரியான விதத்தில், புரிகிற விதத்தில் நம்ம வல்லுநர்களும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதோடு நம்ம டாக்டரும் அவர்கள் சார்ந்து அந்த மனநலம் சார்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது இதோட முடிய போகிறது கிடையாது. இன்னும் தொடர்ந்து வர வாரங்களில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம், பேச போகிறோம். அதனால் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்க மறந்துடாதீங்க. ஒரு சின்ன வேண்டுகோளோட இந்த நிகழ்ச்சியை இப்போ இந்த வாரத்தில் நான் நிறைவு செய்ய இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பற்றிய நிறைய செய்திகளை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட பகிர்ந்துக்குங்க. ஒருவேளை மாதா தொலைக்காட்சியில் அவங்க பார்க்கலனா கூட நம்ம ஜீவஜோதி கம்யூனிகேஷன் சென்டரினுடைய யூடியூப் சேனலில் இந்த நிகழ்ச்சிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீங்கள் நிறைய தலைப்புகள் இருக்குது, அதில் எது வேணால் நீங்கள் வந்து நமக்கு தேவையானதை நீங்கள் அழகாக அதை வந்து பார்க்கலாம், நீங்கள் பகிர்ந்து கொடுக்கலாம். தொடர்ந்து நாம் நிறைய பேச போகிறோம் வரும் வாரங்களில். அதுவரை நீங்கள் காத்திருங்க. இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.